Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 7ஆம் பாகம் முதல் அத்தியாயம், விநாயகரும் தமிழும். அதில் அதிகபட்ச ஆலயம் கொண்டவர். தமிழ்நாட்டுக்கு நிறைய கோவில்களை அனுகிரகித்திருக்கிற அவருக்கே இந்த தமிழ்நாடும் ஏகப்பட்ட கோயில்கள் கட்டி வைத்திருக்கிறது. இங்கே வேறு எந்த சுவாமிக்கும் இல்லாத அளவுக்கு பிள்ளையாருக்குத்தான் மூளைக்கு மூளை கோவில். தமிழ்நாட்டில் இருக்கிற அளவுக்கு இந்த பாரத தேசத்தில் பாக்கி அத்தனை மாகாணங்களில் உள்ள பிள்ளையார் கோயில்களை கூட்டினாலும் கணக்கு வராது. பிள்ளையாரையே முழுமுதற் தெய்வமாக கொண்ட காணபத்தியத்துக்கு மகாராஷ்டிரந்தான் ராஜதானி என்று சொல்வது. ஆனால் கோவில் கணக்கு பார்த்தால் அதுவும் தமிழ்நாட்டுக்கு ரொம்பவும் பின்தங்கி எங்கேயோ தான் நிற்கும். முதலில் அவருக்கு நம்மவர் என்று முத்திரை குத்தி ஆரம்பித்தேனே, அதுவே முக்கியமாக இதை நினைத்துத்தான். ஆனால் உசந்த கலாச்சாரத்தை கொடுத்தவர் என்று சொல்லிவிட்டு நாங்க நீங்க என்று பிரித்து பெருமை உரிமை கொண்டாடி கொண்டு முத்திரை போடுவதே முரணாக இருக்கிறதாக இப்போது ஞானம் பிறந்திருக்கிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து விநாயகரும் தமிழ்மொழியும். கலாச்சாரத்தில் பாஷை முக்கியம். அதை வைத்துத்தானே சமய சம்பந்தமான நூல்கள், அறிவை வளர்த்து கொடுக்கும் நூல்கள், மனசுக்கு ரஞ்சகமான மற்ற கதை, கவிதை, காவியம் எல்லாம். அப்படி இருக்கப்பட்ட தமிழ் பாஷைக்கு விக்னேஸ்வரர் ரொம்ப முக்கியம். எது ஒன்று எழுத ஆரம்பித்தாலும் கடைக்கு சாமான் லிஸ்ட் எழுதினால் கூட சரி, முதலில் என்ன பண்ணுகிறோம்? பிள்ளையார் சுழி என்றுதானே போடுகிறோம். எடுத்துக்கொண்ட காரியம் சுழித்து போகாமல் ரட்சித்து கொடுப்பதற்காக முதலில் பிள்ளையார் சுழி. பிள்ளையார் சுழி என்ற அர்த்தத்தில் சமஸ்கிருதம் உள்பட இந்த தேச பாஷைகளில் வேறே எதிலும் இப்படி மங்கள ஆரம்ப சிம்பலாக ஒன்றுமே இல்லை. இது தமிழ்மொழியின் பாக்கியம், பாத்தியதை என்று சொல்லி சண்டை கிளப்பாமல் பாக்கியம் என்று சொல்லி நமஸ்காரம் பண்ணுவோம். முத்தமிழை அவர் ஆதியிலேயே மேருமலையில் எழுதியிருக்கிறார் என்று ஒரு அபூர்வமான தகவல் அருணகிரிநாதர் கொடுத்திருக்கிறார். திருப்புகழ் பாராயணம் செய்ய ஆரம்பிக்கும் போது பாடும் கைத்தல நிறைக்கனி பாட்டில் முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே என்று ஒரே மூ மயமாக மோனை வைத்து பாடியிருக்கிறார். எவ்வளவோ தேடியும் விஷயம் தெரிந்த புலவர்களை கேட்டுங்கூட அல்யூஷன் பாடல் குறிக்கும் பூர்வ கதை அகப்படவில்லை.
ஸ்ரீ சரணர்கள் பணித்ததன் பேரில் திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களை கேட்க, ஆதியில் அகஸ்தியர் முத்தமிழ் நூல்கள் இயற்றியவுடன் அவற்றை ஓத விநாயகர் மேருமலையில் தமது தந்தத்தால் பொறித்து வைத்ததாகவும் இவ்வரலாறு புராணங்கள் எதிலும் இடம்பெறாமல் கர்ண பரம்பரை கதையாகவே வந்துள்ளது என்றும் அவர் கூறினார். ஆகக்கூடி வியாசருக்காக பாரதம் எழுதுவதற்கு முந்தியே முற்பட என்று பாட்டில் வந்ததற்கேற்க பிள்ளையார் இயல், இசை, நாடகம் என்ற முத்தமிழ் நூல்களை எழுதினதாக ஏற்படுகிறது. படிக்க ஆரம்பித்தவுடனே நாம் கற்றுக்கொள்வது அவ்வை பாட்டி உபதேசங்களைத்தான். அந்த பாட்டி யாரென்றால் பிள்ளையாரின் பரம பக்தைதான். வாக்கு உண்டாகிறதற்கே பிள்ளையார் பாதத்தை தான் பிடித்தாகணும் என்று அவள் கற்றுக் கொடுத்து நாம் குழந்தையாய் இருக்கும்போதே பாடம் பண்ணுகிறோம். வாக்குண்டாம் வாக்கு உண்டாகும். வாக்கு மட்டும்தானா? சும்மாவுக்காக வாக்கு பேச்சு அழகாக ஜோடித்து விட்டால் போதுமா? நல்ல மனசை பெற்று அந்த மனசில் இருக்கிற நல்ல எண்ணங்கள் கருத்துகள் வாக்கில் வந்தால்தானே நமக்கும் புண்ணியம், பிரத்தியாருக்கும் உபகாரம். அந்த நல்ல மனசு இன்னும் வாழ்க்கை சௌக்கியமாக அமைவதற்கு தேவையான லக்ஷ்மி கடாட்சம் எல்லாமே ஒரே குறியாக தப்பாமல் என்று போட்டிருக்கிறாள். அவள்தான் போட்டாலோ அதுவேதான் விழுந்ததோ, ஒரே குறியாக அவர் பாதத்தை புஷ்பார்ச்சனை பண்ணி பிடித்து விட்டவர்களுக்கு கிடைத்துவிடும் என்று அந்த பாட்டி நமக்கு பாடி கொடுத்திருக்கிறாள். வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. மேனி நுடங்காது என்றால் சரீரத்தை கஷ்டப்படுத்தி கொள்ளாமல் என்று அர்த்தம். பிள்ளையாரை உபாசிக்கிறதுக்கு பெரிசாக ஒன்றும் ஹடயோகம் பட்டினி உபவாசம் எல்லாம் வேண்டாம். உடம்பை சிரமப்படுத்தி கொள்ளாமல் 4 பூவை பறித்து போட்டுவிட்டாலே போதும் என்கிறாள். துப்பார் திருமேனி என்றால் பவழ மாதிரி செக்கச் செவேல் என்று அவர் சரீரம் இருப்பதாக அர்த்தம். பவளம் போல் மேனி என்று அப்பர் சுவாமிகள் நடராஜாவை சொன்னார் போலவே அந்த அப்பனுடைய பிள்ளையும் இருக்கிறார். ஆனால் தாயை போல பிள்ளை என்றுதானே வசனம் என்றால் அந்த தாயாரும் நம்முடைய காமாட்சியாய் இருக்கிற போது செக்கச் செவேல்தான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து வாக்கு மனங்களுக்கு அருள், தர்மத்திலிருந்து மோட்சம் வரை.
ஜீவராசிகளை லட்சக்கணக்கான இனமாக சிருஷ்டித்திருக்கிற ஈஸ்வரன் இந்த மனுஷ்ய ஜாதிக்கு மாத்திரம் கொடுத்திருக்கிறது வாக்கு. அந்த வாக்கை உண்டாக்குகிறவர் விக்னேஸ்வரர் என்றே தமிழ் பாட்டி தமிழ் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாள். வாக்குண்டாம் என்று அவள் ஆரம்பித்ததே அந்த நூலுக்கு பெயராகிவிட்டது. புலவர்கள் மட்டும் அதை மூதுரை என்கிறார்கள். வாக்கு மாதிரியே நல்ல மனசு கெட்ட மனசு என்று பிரிக்க முடியாமல் இன்ஸ்டிங்கின் மேலேயே ஏதோ ஒரு உள்ளுணர்ச்சி, ஒவ்வொரு இயற்கை வேகங்கள், இவற்றின் மேலேயே பாக்கி அத்தனை பிராணி வர்க்கமும் ஜீவித்து கொண்டிருக்க இந்த மனுஷ்ய ஜாதிக்கு மாத்திரமே நல்லது கெட்டது என்று பாகுபடுத்தி கொள்ள சக்தியும் அதிலே ஏதோ ஒன்றில் போகிற சுதந்திரமும் படைத்த மனசை ஈஸ்வரன் கொடுத்திருக்கிறார். இதில் மனசு நல்லதிலேயே போகும்படியாக நல்ல மனம் உண்டாம் என்னும்படியாக அனுகிரகிக்கிறவர் விக்னேஸ்வரர் தான் என்று குழந்தை பிராயத்திலேயே தமிழ் மக்களுக்கு அவ்வை பாட்டி காட்டி கொடுத்திருக்கிறார். நல்லதாக நம்முடைய மனஸ் உருவாகி அது நல்ல வாக்காகவே பேசணுமானால் அதற்கு மனோ வாக்குகள் போக வேண்டிய நல்ல வழியை தெரிவிக்க வேணும். அந்த நல்ல வழிக்குத்தான் தர்ம மார்க்கம் என்று பெயர். அந்த மார்க்கத்திற்கு ரூட் மேப் போட்டு கொடுப்பதாக நல்வழி என்றும் ஒரு உபதேச நூல் அந்த பாட்டி கொடுத்திருக்கிறாள். அதிலேயும் ஆரம்பத்தில் விக்னேஸ்வரரைத்தான் பிரார்த்திக்கிறாள். அதுதான் பாலும் தெளித்தேனும். நான் உனக்கு 4 வஸ்து தரேன், பதிலுக்கு எனக்கு நீ 3 கொடுத்தா போதும். பால், தேன், பாகு, பருப்பு நாளையும் கலந்து உனக்கு நான் தரேன். நீ நான் நல்ல வழியை எடுத்து சொல்றதுக்கு உபாயமாக இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ்ங்கிற 3 கொடுத்தா போரும்னு வேடிக்கையாக பாடியிருக்கிறாள். குழந்தை சுவாமி இல்லையோ, அதனாலே வேடிக்கையாக கணக்கு காட்டி ஏமாற்றி விடலாம் என்று இங்கே அவள் பிள்ளையாரிடம் முத்தமிழ் யாசிக்கிறதற்கு அவர் மேருமலையில் முத்தமிழ் எழுதி வைத்தாரென்று அருணகிரிநாதர் சொல்வது ஒத்துப்போகிறது. ஆகையினால் அந்த கதை ஆத்தென்டிக் தான் என்று நிச்சயமாகிறது. நல்வழி என்பதைத்தான் சத்கதி என்கிறது. நல்வழியில் போய் லோக வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்கிறதோடு சத்கதி முடியவில்லை. வாழ்க்கை போதும் என்று ஆகிறபோது சத்கதி பெற வேணும் என்று மகான்கள் பிரார்த்திக்கிறார்களோ அந்த சத்கதி என்பதுதான் முடிவான சத்கதி, மோட்ச மார்க்கம். தர்ம, அர்த்த, காம, மோக்ஷம் என்பதில் தர்ம மார்க்கத்தில் ஆரம்பிப்பது முடிவாக மோட்ச மார்க்கத்தில் பூர்த்தியாகணும். அந்த நல்வழியில் ஔவையாரை தூக்கி கொண்டு போய் கைலாசத்தில் பார்வதி பரமேஸ்வராளிடம் சேர்ப்பித்ததும் பிள்ளையார்தான். ஹரஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம்.